வணக்கம். இன்னைக்கு நாங்கள் சுவிஸ் ரவி எழுதிய குமிழி நாவல் என்ற இரண்டாவது அத்தியாயத்துக்குள்ள ஆழமா போக போறோம். இதுல இருக்கிற ஒரு மிக சுவாரஸ்யமான அம்சம் என்னென்றால், முழு கதையையும் எங்களுக்கு சொல்றது ஒரு வேப்ப மரம்.
ஓம்.
ஒரு குடும்பத்தின் முற்றத்துல நிக்கிற அந்த மரம் அந்த குடும்பத்தின் சரித்திரத்தையே, அதன் சந்தோஷம், துக்கம், பிரிவுகள் எல்லாத்தையுமே ஒரு மௌன சாட்சியா இருந்து அவதானிக்குது.
மிக முக்கியமான ஒரு விடயம் அது.
குறிப்பா 83 கலவரத்துக்கு பிறகு பல்கலைக்கழகத்திலிருந்து வீட்டுக்கு திரும்பி மெல்ல மெல்ல ஒரு போராளியா மாறப்போற ஒரு இளைஞன் என்ற கதைய அந்த மரத்தின்ற பார்வையில தான் நாங்க பார்க்க போறோம். வாங்கோ, அந்த மரத்தின்ற நினைவுகளுக்குள்ள ஆழமா போவோம்.
ஒரு கதைய மரத்தின்ற பார்வையிலிருந்து சொல்றதுண்டா அது வெறும் ஒரு வித்தியாசமான உத்தி மட்டும் இல்ல, அது கதைக்கு ஒரு தத்துவார்த்தமான ஆழத்தை கொடுக்குது. பாருங்கோ, மனிதர்களுடைய வாழ்க்கை குறுகினது, அவைகளின்ற உணர்ச்சிகள் வேகமானவை. ஆனா ஒரு மரம் பல தலைமுறையா ஒரே இடத்துல நின்று காலத்தின்ற மெதுவான ஓட்டத்தை பாக்குது.
சரியே.
அதால மனிதர்களின்ற அவசரங்களையும் அவங்களோட ஆசைகளையும் போராட்டங்களையும் எந்தவிதமான சார்பு நிலையும் இல்லாம ஒரு நிதானத்தோட பதிவு செய்யுது. அது ஒரு கதை சொல்லி என்பதை விட காலத்தின்ற ஒரு பதிவாளர் என்று சொல்லலாம்.
நீங்க சொல்றது மிகச்சரி. அது தன்னை அறிமுகப்படுத்துற வரியே ஒரு கவிதை மாதிரி இருக்குது.
ஓம்.
வானத்துக்கும் தரைக்கும் இடையில நான் தோகை விரித்திருந்தேன். இது வெறும் ஒரு மரம் இல்ல, அந்த குடும்பத்தின்ற உயிர் நாடி மாதிரி.
நிச்சயமா.
அதோட பூ வடகமாகுது, பழத்தின்ற விதை எண்ணெய் ஆகுது, இலை பட்டை எல்லாமே மருந்தாகுது. எனக்கு என்ன தோணுச்சுன்னால், இந்த மரம் அந்த வீட்டுக்கு ஒரு உயிர் கொடுக்கிற சக்தியாவும் இருக்கு. அதே நேரம் அந்த வீட்டுல நடக்க போற ஒரு பிரிவின், ஒரு இழப்பின் சாட்சியாகவும் இருக்கு. இந்த இரண்டுக்கும் இடையில ஒரு பெரிய முரண்பாடு இருக்கிற மாதிரி உணர்ந்தேன். இத நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது ஒரு அருமையான அவதானிப்பு. வேப்ப மரத்தின் இயல்பே அதுதான். அது கசப்பானது, ஆனா மருத்துவ குணம் கொண்டது.
ஆமா.
அது நிழல் கொடுக்குது, ஆனா சில நேரங்கள்ல தந்திர கீழ நடக்கிற சோகங்களை அதால தடுக்க முடியறதில்ல. இந்த அத்தியாயத்துல பாருங்க, அந்த மரம் அந்த இளைஞனை எனது குழந்தை என்று உரிமை கொண்டாடுது.
ஓமா.
அவன் சின்ன வயசுல பிசுன்னு எடுக்கிறதுக்காக வீசின கல்லென்ற வடு இன்னும் தன்ற மேல இருக்கிறதா அது நினைவு கூறுது. அத ஒரு காயமா பார்க்காம ஒரு பாசத்தின்ற ஞாபகமா பாக்குது.
ஆமா. இயற்கை மீதான நேசிப்பை எனது மடியில் கிடந்துதான் கற்றுக்கொண்டான் என்றும் பெருமைப்படுது.
அதேதான். ஆக அது ஒரு படைப்பாளி, ஒரு பாதுகாவலன். ஆனா அதே மரம்தான் அவன் வீட்டை விட்டு நிரந்தரமா பிரியும் போதும் அவனுடைய தாயின்ற இதயம் உடையும் போதும் அசைவில்லாம நிக்க வேண்டியிருக்கு. இந்த கொடுப்பதற்கும் தடுக்க முடியாம பார்த்திருக்கிறதுக்கும் இடையிலான அந்த மௌன வலிதான் இந்த மரத்தின்ற பாத்திரத்தை மிக சக்தி வாய்ந்ததா மாத்துது.
அந்த மரம் வளர்த்தெடுத்த அந்த பையன் என்ற மென்மையான பக்கமும் அவனோட இயற்கை மீதான நேசிப்பும் அவனுக்கு எங்கிருந்து வந்திருக்கும்னு யோசிக்கிற நேரம் அது எங்களை நேரா அவனுடைய தகப்பனார்ட்ட கொண்டு போகுது இல்லையா?
நிச்சயமா. அந்த தொடர்பு மிக முக்கியமானது.
அந்த தகப்பனார் ஒரு வழக்கமான ஆசிரியர் இல்ல, பிள்ளைங்களை அடிக்கிறத வெறுக்கிற, வகுப்பறைக்கு வெளியில மரத்தடியில பாட்டும் ஆட்டமுமா வாய்ப்பாடு சொல்லி கொடுக்கிற ஒரு மனுஷர்.
ஓம் ஓம், ஒரு வித்தியாசமான அணுகுமுறை.
பிள்ளைகள் நல்ல மார்க்ஸ் எடுத்தா அவங்களுக்கு புடிச்ச சிங்கம் புலி என்று ஸ்லேட்ல கீறி கொடுப்பாராம். இது வெறும் ஒரு கற்பித்தல் முறை இல்ல, இது ஒரு வாழ்க்கை முறை.
சரியே.
காகவா?
இது ஒரு நல்ல கேள்வி. மேலோட்டமா பார்த்தா அது ஒரு முரண்பாடு மாதிரி தெரியலாம். ஆனா ஆழமா பார்த்தா அதுதான் அந்த மகன் என்ற தேர்வுக்கு பின்னால இருக்கிற சித்தாந்த வேர்.
அப்படியா?
அந்த தந்தை ஒரு சமூக சேவகர். பாடசாலை நேரம் போக மூலிகையில் வளர்க்கிறார், ஆயுர்வேத மருத்துவம் பார்க்கிறார், சைக்கிளில வீடு வீடா புலி நோயாளிகளை பார்க்கிறார்.
ஓம்.
சாத்திரம் பார்த்த மக்களின்ற கவலைகளை தீர்க்கிறார். அதாவது தன்ற அறிவையும் நேரத்தையும் சமூகத்துக்காக செலவழிக்கிற ஒரு மனிதர். இந்த மனிதாமான பண்பும் பொதுநல சிந்தனையும் தான் அவர்கிட்ட இருந்து மகனுக்கு கிடைச்ச மிகப்பெரிய சொத்து.
அப்ப நீங்க சொல்ல வர்றது, மகன் தேர்ந்தெடுத்த பாதை என்பது தந்தையின் கொள்கைகளுக்கு எதிரான ஒரு கிளர்ச்சி இல்ல, மாறாக தந்தையின் கொள்கைகளின்ற ஒரு தீவிரமான வன்முறை நிறைந்த நீட்சி என்றா?
சரியா சொன்னீங்க. அது ஒரு சோகமான மரபுரிமா. தந்தை தனிப்பட்ட மனிதர்களுக்கு வைத்தியம் பார்த்து குணப்படுத்தினார். மகனோ ஒரு முழு சமூகத்தையுமே நோயுற்றிருப்பதாக கருதி அதுக்கு ஒரு தீவிரமான அரசியல் தீர்வு காண முற்படுறான். வழிமுறைகள் வேறாக இருக்கலாம், ஆனா சமூகத்துக்கு சேவை செய்ய வேணும் என்ற அந்த அடிப்படை எண்ணம் தந்தைகிட்ட இருந்து வந்ததுதான்.
ஆக தந்தை விதைச்ச அந்த பொதுநலச் செடி மகன் என்ற காலத்துல வேற ஒரு அரசியல் சூழல்ல வேற ஒரு மரமா வளர்ந்து நிக்குது.
அதேதான்.
அந்த தந்தை இறந்த பிறகு அந்த வெற்றிடத்தை நிரப்ப அங்க யாரும் இல்ல. குடும்பத்தின் சூழலும் முற்றாக மாறுது. 70கள்ல வந்த ஸ்ரீமா கால பஞ்சம் பற்றி குறிப்பிடப்படுது.
ஓம், அது ஒரு கடினமான காலம்.
பலருக்கு இது ஒரு வரலாற்று சொல்லா மட்டும் இருக்கலாம். ஆனா அந்த காலகட்டத்துல அது குடும்பங்கள்ல ஏற்படுத்தின தாக்கம் மிக கடுமையானது.
ஓம், அந்த ஸ்ரீமா சாஸ்திரி ஒப்பந்த காலப்பகுதியில இலங்கையின் பொருளாதாரம் மிகவும் நெருக்கடிக்குள்ளானது. இறக்குமதிக்கு கடுமையான கட்டுப்பாடுகள்.
அப்ப அத்தியாவசிய பொருட்களுக்கே தட்டுப்பாடு வந்திருக்கும் தானே?
கடும் தட்டுப்பாடு. அரிசி, மா, சீனி இதுக்கெல்லாம் மக்கள் வரிசையில நின்று ரேஷன்ல தான் வாங்க வேணும். இந்த சூழல்ல கணவனை இழந்த ஒரு பெண் தன்னோட பிள்ளைகளையும் குறிப்பா கல்யாணம் முடிக்க காத்திருக்கிற மகள்களையும் வச்சுக்கொண்டு எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பா என்பதை நாங்க கற்பனை செய்து பார்க்கலாம்.
அந்த பொருளாதார அழுத்தம் அந்த பையன்ற மேலையும் ஒரு பெரிய பாரத்தை சுமத்தி இருக்கும்.
நிச்சயமா.
ஒரு பக்கம் குடும்பத்தை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு. அம்மா அவனை படிச்சு ஒரு உத்தியோகம் பெற்று குடும்பத்தை தாங்க வேணும் என்று கனவு காண்றா. ஆனா அவனோ நிலா வெளிச்சத்துல வவ்வால்கள் பறக்கிறத பார்த்து கொண்டிருக்கிறான். மரத்தின்ற இலைகளின்ற சத்தம் அவனுக்கு உலகத்தின்ற இயக்கமாக கேக்குது.
ஓம்.
மௌனத்தை ஒரு மொழி போல் பேசியபடி நடமாடுவதே நான் அவதானித்திருந்தேன் என்று அந்த வேப்புமரம் சொல்லுது. அவனுடைய இந்த மௌனத்துக்குள்ளதான் ஒரு பெரிய புயலே உருவாகி கொண்டிருந்திருக்கு.
அந்த மௌனம் ஒரு வெற்றிடம் இல்ல, அது ஒரு போர்க்களம்.
போர்க்களமா?
ஓம், அவனுக்குள்ள இரண்டு உலகங்கள் மோதிக்கொண்டிருந்திருக்கு. ஒன்று அம்மாவின்ற கண்ணீர், அக்காக்களின்ற எதிர்காலம், குடும்ப பொறுப்பு என்ற யதார்த்தமான உலகம்.
சரி.
மற்றது அவன் வாசிச்ச புத்தகங்கள், நண்பர்களோட கதைச்ச அவசியல், சமூக அநீதி பற்றிய கோபம் என்று அவன் நம்பத் தொடங்கின ஒரு புதிய சித்தாந்த உலகம். இந்த இரண்டுக்கும் இடையில சிக்கித் தவிச்ச ஒரு இளைஞன் என்ற உள்ள போராட்டம் தான் அந்த மௌனம்.
குடும்பமா அல்லது இயக்கமா என்ற கேள்வி.
அதேதான். அந்த கேள்வி அவனை ஒவ்வொரு கணமும் துளைத்தெடுத்திருக்கும்.
அந்த கேள்விக்கு அவன் விடை கண்டுபிடிச்ச தருணம்தான் கதையென்ற உச்சக்கட்டம். அவன் வீட்டை விட்டு போக முடிவெடுக்கிறதுக்கு ஒரு கிழமைக்கு முதல் அம்மாவுக்கும் மகனுக்கும் இடையில நடக்கிற அந்த உரையாடல், அது மனதை விட்டு அகலவே இல்ல.
மிக மிக முக்கியமான ஒரு காட்சி அது. நீயும் இயக்கத்துக்கு போறியா என்று ஊர்ல கதைக்கிறத அறிஞ்ச அந்த தாய் சுவாமி படத்துக்கு முன்னால நின்று அழுது கொண்டிருக்கிறா. மகன் வந்ததும், எங்களை நடுத்தெருவுல விட்டுட்டு போயிடாத மோனே, உன்னை ஒரு தூண் போல நம்பித்தான் இந்த குடும்பம் இருக்குது என்று அவ கெஞ்சிரா.
அந்த கெஞ்சலில ஒரு தாயென்ற முழு பாசமோ பயமோ ஆற்றாமையும் அடங்கியிருக்கு.
ஓம், ஆனா அவனுடைய பதில கவனிச்சிங்களா?
அவன் அதை நேரடியா மறுக்கிறான். அம்மா சத்தியம் செய்ய சொல்லி கேட்டும்போது அவன் மிகச் சாதுரியமா பேசி அதை தவிர்க்கிறான்.
ஆமா, நீ பெத்த பிள்ளையில நம்பிக்கை இல்லை என்றா சொல்லு, நான் சத்தியம் பண்றேன் என்று சொல்றான். இல்ல எவ்வளவு உறுதியா இருந்திருக்கிறான் என்றது தெரியுது.
அந்த உரையாடலுக்கு பிறகு வார ஒரு வர்ணனை எழுத்தாளர் என்ற திறமைக்கு ஒரு பெரிய சான்று. அம்மாவின் பார்வை நூலிழைகளால் நெய்யப்பட்டது போலானது. அது அவனை அவனது முகத்தை சுற்றத் தொடங்கும்.
அந்த உருவகம் அது கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
சொல்லுங்க.
ஒரு சிலந்தி தன்ற கூட்ட கட்டுறது போல அந்த தாய் தன்ற மகனைச் சுற்றி ஒரு பார்வை வலைய பின்னுறா. அது அன்பு, அக்கறை, எச்சரிக்கை, பயம் என்ற பல நூல்களால பின்னப்பட்ட ஒரு வலை.
ஆஹா, தன்ற மகனை தன்னிடமிருந்து எதுவும் பிரிச்சிடக்கூடாது என்ற ஒரு தாயின்ற கடைசி பிரச்சேஷ்டை அது.
சரியா சொன்னீங்க.
அந்த வலைதான் அவன் போன பிறகு அறுந்து தொங்குறதா அந்த மரம் சொல்லுது. ஒரு குடும்பத்தின்ற முழுமையான சிதைவை அந்த ஒற்றை வரியில சொல்லிவிடுகிறார்.
ஆமா, அந்த வேகம் குறைக்கப்பட்ட விதம்தான் காட்சி என்ற சோகத்தை இன்னும் அதிகப்படுத்துது. அம்மா முற்றத்துல சோர்ந்து போயிருக்கிறா. அவன் சைக்கிளை எடுக்கிறான்.
எங்கே மோன போறாய் என்ற அம்மாவின்ற குரலில ஒருவித தளர்ச்சி இருக்கு.
ஓம், ரவுனுக்கு ஒரு கால் போட்டு வாரேன் என்ற அவனது பதில் அன்றாட வாழ்க்கையில புழங்குற ஒரு சாதாரண வாக்கியம். ஆனா அது ஒரு சரித்திரத்தின்ற கடைசி வாக்கியமா மாறப்போகுது என்றதை அவன் மட்டுமே அறிவான்.
அவன் சைக்கிள் கரியர்ல வச்சிருந்த அந்த சின்ன ஷாப்பிங் பைய தாய் கவனிக்கலேன்ற வரி, ஒரு தாயின்ற கவனத்திலிருந்து மகன் நழுவி போறத அது குறியீடா காட்டுது.
நிச்சயமா. தாய் தண்ணீராவது குடிச்சிட்டு போகச் சொல்ல அவன் ஒரு தயக்கத்தோட திரும்பி வாரான்.
கடைசி அக்கா கொடுக்கிற தேசிக்காய் தண்ணிய ஒரே மூச்சுல குடிக்கிறான். அந்த தயக்கமும் அவசரமும் அவன் மனசுக்குள்ள நடக்கிற போராட்டத்தை காட்டுது.
எல்லாவற்றையும் விட உச்சகட்டமான தருணம் எதுவென்றால், அவன் போகும்போது வழமைக்கு மாறா சந்தியில நின்று வீட்டை திரும்பி பார்க்கறது தான்.
எது?
அது ஒரு சாதாரண பார்வை இல்ல.
அது ஒரு முழு வாழ்க்கைக்கான விடைபெறுதல்.
ஓம். அந்த பார்வைக்கு பின்னால எத்தனை சொல்லப்படாத விடைபெறல்கள், மன்னிப்பு கூறல்கள், நிறைவேறாத கனவுகள் இருந்திருக்கும். அந்த நொடியில அவன் தன்ற கடந்த காலத்தை துண்டிச்சிட்டு எதிர்காலம் என்ற நிச்சயமற்ற தன்மைக்குள்ள நுழையிறான். அந்த பார்வைதான் அவனுக்கும் அந்த குடும்பத்துக்கும் இடையிலான கடைசி பாலம்.
அப்போ இந்த அத்தியாயத்தை நாங்க எப்படி தொகுத்து பார்க்கலாம்? ஒரு மரத்தின்ற பார்வையில ஒரு குடும்பத்தின்ற சிதைவையும், ஒரு இளைஞனென்ற தேர்வையும், ஒரு காலத்தின்ற சோகத்தையும் ஒருங்கே பார்க்கிறோம். ஒரு தந்தையின்ற மனிதாபிமான மரபு, ஒரு தாயின்ற பாசப் போராட்டம், சமூக அழுத்தங்கள், பொருளாதார நெருக்கடிகள் என்று பல காரணிகள் சேர்ந்து ஒரு இளைஞனென்ற தலைவிதியை எப்படி தீர்மானிக்குது என்றதை இது காட்டுது.
என்ன பொறுத்தவரைக்கும் இந்த அத்தியாயம் எங்களிட்ட ஒரு ஆழமான கேள்வியை கேக்குது. இது ஒரு குறிப்பிட்ட இளைஞன் என்ற கதை மட்டுமல்ல.
அப்படியா?
ஓம். ஒரு குறிப்பிட்ட காலப்பகுதியில பல நூறு ஆயிரம் குடும்பங்கள்ல நடந்த ஒரு பொதுவான நிகழ்வென்ற பிரதிபலிப்பு. தனிப்பட்ட ஆசைகள், குடும்ப பொறுப்புகள் எல்லாத்தையும் தாண்டி ஒரு பொதுவான சித்தாந்தத்துக்காக இளைஞர்கள் தங்களை அர்ப்பணிச்சதுன்ற வழியையும், அந்த முடிவால அவங்க குடும்பங்களுக்கு கொடுத்த நிரந்தரமான காயத்தையும் இது பேசுது. இது ஒரு வீரன் என்ற கதையை விட ஒரு மகன் என்ற பிரிவின்ற கதையாகவே என்ற மனசுல நிக்குது.
இந்த அத்தியாயத்தின்ற கடைசியில அந்த வேப்ப மரம் வாசகர்களாகிய எங்கள்கிட்ட ஒரு வேண்டுகோளை வைக்குது. அது என்னை மிகவும் பாதிச்ச ஒரு பகுதி.
சொல்லுங்க.
எங்காவது அவன் பற்றிய செய்தியை கேள்வியுற்றால் வந்து சொல்லுங்கள், கொஞ்சம் ஒத்தடமாக இருக்கும். இத பற்றி ஒரு நிமிடம் யோசிச்சு பாருங்க. மனதை உருக்குற வரி. பெரிய போர்களைப் பற்றியும் சரித்திர மாற்றங்களைப் பற்றியும் கதைக்கும்போது நாங்கள் எப்போதுமே தலைவர்களையும் போராளிகளையும் புள்ளி விவரங்களையும் பற்றித்தான் கதைக்கிறோம். ஆனா அந்த மாற்றங்களின்ற மௌனமான சாட்சிகளா இருக்கிற இந்த மரங்கள், வீடுகள் எல்லாவற்றுக்கும் மேலாக தங்கள் பிள்ளைகள் என்றைக்காவது ஒரு நாள் திரும்பி வருவினம் என்ற நம்பிக்கையில காத்திருக்கிற தாய்மார்கள், அவங்களுடைய கதைகள் என்ன?
ஓம்.
அவர்களால கதைக்க முடிஞ்சா நாங்கள் அறியாத இன்னும் எத்தனை சரித்திரங்கள் வெளி